பிரியமான தேவனுடைய ஊழியக்காரர்களே, நண்பர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை அன்புடன் அழைக்கிறோம். பரிபூர்ணம் catering service. Paripoornam catering service veg and non veg சிறந்த முறையில் செய்து தரப்படும். வெஜ்ஜி மீன் குழம்பு, வெஜ்ஜி கறி குழம்பு, வெஜ்ஜி இறால் குழம்பு மற்றும் பிரே இது செய்து தரப்படும். மேலும் நெத்திலி பிரியாணி, எறா பிரியாணி, நண்டு பிரியாணி, மீன் பிரியாணி, காடை பிரியாணி செய்து தரப்படும். நம்ம எப்போதுமே சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, அதிகமாக சிக்கன் பிரியாணி சாப்பிடும்போது பலவிதமான வியாதிகள் பெருகி வருவதையும் அது தீங்கை விளைவிப்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். வேறு காரணம் இல்லாமல் சிலர் அதிகமாக இந்த சிக்கனை சாப்பிட்றாங்க. அதில் நாட்டுக்கோழி கறி கூட சாப்பிட்லாம், அது நல்லது தான். அது ஒரிஜினலோடைய விலை அறநூறுபா, எழுநூறுபா, எட்நூறுபா மட்டும் வருது ஒரு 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 கோழியோட விலை ஒரு கிலோ. அதே சமயங்களில் பண்ணை கோழி முந்நூறுபா, முந்நூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குது. எனவே நாட்டுக்கோழி பிரியாணியும் நாங்கள் செஞ்சு கொடுக்கப்படும். அது இல்லாமல் ஊறுகாய் இல்லாமல், அஜினோமோட்டோ கலக்காமல், பாமாயில் டால்டா இல்லாமல் எல்லாமே ஏ ஒன் பிராண்டாக நல்ல சிறப்பான முறையில் குறைவில் இல்லாமல் குறைவில்லாமல் நிறைவோடு திருப்தியாய் சாப்பிடத்தக்கதான உணவுகளை நாங்கள் தயார் செய்து கொடுக்குறோம். அநேகர் விலை எங்கே குறைஞ்சிருக்குதோ அதை தேடி போய் பார்க்குறாங்க. நீங்கள் விலை குறைஞ்சி ஒரு வேலையை எடுக்கும்போது, ஒரு வேலையை கொடுக்கும்போது, ஒரு ஆர்டர் கொடுக்கும்போது தரமும் குறைந்து தான் இருக்கும். மாவு தகுந்த பணியாரம் சொல்லிட்டு உலகத்தார் சொல்லுவாங்க. அது போல் நீங்கள் எந்த அளவுக்கு பணம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அதுக்கு உண்டானதை போடுவாங்க. நீங்கள் விலை க கம்மியாக கொடுத்தீங்கன்னாக்கா எதுவும் பண்ண மாட்டாங்க. டால்டா மிஸ் பண்ணுவாங்க, பாம் ஆயில் மிஸ் பண்ணுவாங்க, சுவைக்காக அஜினோமோட்டோ போடுவாங்க. அது சரியாக இருக்காது என்பதை நீங்கள் உணர வேண்டும். எதுவுமே நிறைவு செய்வது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் பல கோடி செலவு பண்ணாலும் அதை நிறைவு செய்வது சாப்பாடு தான். அதை எல்லோரும் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து அதிசயமாக நடத்தி அந்த தேவனை துதித்து மகிமைப்படுத்தக்கூடிய வண்ணமாக சாப்பாடு இருக்கணுமே தவிர, நம்ம இதில் போய் கஞ்சத்தனம் பண்ணோம்னாக்கா உண்மையிலேயே வந்து அது எதிர்பார்க்குற அளவுக்கு சுவையை கொடுக்காது, நன்மை கொடுக்காது, தீமையை தான் கொடுக்கும். ஒரு இரநூறுபாய் ஒரு பொருள் அப்படின்னு சொன்னால் ஒரு பத்து ரூபாய் அதிகபட்சம் கம்மி பண்ணலாம், அல்லது இருபது ரூபாய் கம்மி பண்ணலாம். அது எண்ணிக்கைக்கு அதிகமாக இருக்கும்போது தான். அது எண்ணிக்கைக்கு கம்மியான ஆர்டர்கள் கொடுக்கும்போது அதுவும் செய்ய முடியாது. அவங்க நஷ்டத்திலேயோ இல்லை கஷ்டத்துலேயே தான் செய்வாங்க. எனவே எந்த பொருளையும் நஷ்டம் கிடையாது. அதே சமயங்களில் லாபமும் ஒன்றுமே இல்லாமல் போயிடக்கூடாது இல்லையா? உழைப்பு தகுந்த ஊதியம் வேணும். அதனால் எல்லோரும் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் பெரிய பெரிய விஐபிகள்லாம் கூட பார்க்குறோம்.
ஆனாலும் வந்து சாப்பாடு நல்லா இல்லை, பத்தலை, உப்பாக இருக்குது, புளிப்பாக இருக்குது, காரமாக இருக்குது, அடி பிடிச்சிச்சு, குழஞ்சி போச்சு, இப்படி தான் கம்ப்ளைண்ட் நிறைய இருக்குது. நானும் நிறைய ஃபங்க்ஷனில் போயிட்டு அப்படி சாப்பிட்டு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். எனவே உங்களுக்கு பரிபூர்ணம் கேட்டரிங் சர்வீஸ் பேருக்கு தகுந்தது போல் எல்லாமே பரிபூர்ணமாக இருக்கும், நிறைவாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும், ருசி உள்ள பதார்த்தமாக இருக்கும். எனவே அதே போல் மீன் குழம்புகள், எறா குழம்பு, நண்டு குழம்பு, கறி குழம்பு, ப்ரே, அதே போல் அதுலேயே பிரியாணி, இது எல்லாமே நாங்கள் செய்து கொடுக்கப்படும். தொடர்புக்கு double nine four one double four double three seven என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அன்புடன் பரிபூர்ண கேட்டரிங் சர்வீஸ், ஜெபசக்தி. நன்றி, வணக்கம்.